Bible quiz Tamil. லூக்கா அதிகாரம் பதிமூன்று. கேள்வி ஒன்று. பிலாத்து யாருடைய இரத்தத்தை அவருடைய பலிகளோடே கலந்திருந்தான்? பதில் சில கலிலேயருடைய. கேள்வி இரண்டு. சிலோவாமிலே கோபுரம் விழுந்து எத்தனை பேரை கொன்றது? பதில் பதினெட்டு பேரை. கேள்வி மூன்று. நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் என்னவாவீர்கள்? பதில் கெட்டு போவீர்கள். கேள்வி நான்கு. ஒருவன் தன் திராட்சை தோட்டத்திலே எதை நட்டிருந்தான்? பதில் ஒரு அத்தி மரத்தை. கேள்வி ஐந்து. எத்தனை வருஷமாய் அத்தி மரத்திலே கனியை தேடி வந்தான்? பதில் மூன்று வருஷமாய். கேள்வி ஆறு. தோட்டக்காரன் அத்தி மரத்தின் சுற்றிலும் கொத்தி எதை போடுவேன் என்றான்? பதில் எரு போடுவேன். கேள்வி ஏழு. எத்தனை வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்? பதில் பதினெட்டு வருஷமாய். கேள்வி எட்டு. யார் வெட்கப்பட்டார்கள்? பதில் இயேசுவை விரோதித்திருந்த அனைவரும். கேள்வி ஒன்பது. தேவனுடைய ராஜ்யம் எதற்கொப்பாயிருக்கிறது? பதில் கடுகு விதை, புளித்த மாவு. கேள்வி பத்து. யார் வந்து அதன் கிளைகளில் அடைந்தது? பதில் ஆகாயத்து பறவைகள். கேள்வி பதினொன்று. எதின் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள்? பதில் இடுக்கமான வாசல். கேள்வி பனிரெண்டு. யாரெல்லாம் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார்? பதில் அக்கிரமக்காரராகிய நீங்கள் எல்லாரும். கேள்வி பதிமூன்று. தேவனுடைய ராஜ்யத்தில் உங்களுக்கு என்ன உண்டாயிருக்கும்? பதில் அழுகையும் பற்கடிப்பும். கேள்வி பதினான்கு. கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து ஜனங்கள் வந்து எங்கே பந்தியிருப்பார்கள்?
பதில் தேவனுடைய ராஜ்யத்தில். கேள்வி பதினைந்து, தேவனுடைய ராஜ்யத்தில் பிந்தினோர் என்னவாவார்கள்? பதில் முந்தினோர் ஆவார்கள். கேள்வி பதினாறு, இயேசுவை கொலை செய்ய யார் மனதாயிருந்தான்? பதில் ஏரோது. கேள்வி பதினேழு, எருசலேமுக்கு புறம்பே யார் மடிந்து போகிறதில்லை? பதில் ஒரு தீர்க்கதரிசியும். கேள்வி பதினெட்டு, இயேசு நரி என்று யாரை சொன்னார்? பதில் ஏரோதுவை. கேள்வி பத்தொன்பது, கோழி தன் குஞ்சுகளை எங்கே கூட்டி சேர்த்து கொள்ளும்? பதில் தன் சிறகுகளின் கீழே. கேள்வி இருபது, யாருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்? பதில் கர்த்தருடைய. God bless you.